முழுவதுமாய் நம்மை நாமே அர்ப்பணிப்போமா? ஏதோ வந்தோம் போனோம், நாலு வசனத்தை கேட்டோம், வெளியில போன உடனே மறந்தோம் என்று போகக்கூடாது. ஒவ்வொருவரும் இருதயமாகிய பலகையிலே வைத்து நான் ஜீவனுள்ள தேவாதி தேவனுடைய கரத்திலே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்குள் எந்த பாவ கட்டுக்களும் என்னை கட்ட முடியாது, அவர் என்னில் அமர்ந்திருக்கிறார், அவர் என்னை ஆளுகை செய்கிறார், நான் வெற்றி நடை போடுகிறவன், நான் வெற்றி நடை போடுகிறவன் என்று சொல்லி பரிபூரண ஆனந்தத்தை பெற்றுக்கொள்ள, நித்திய பேரின்பத்தை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே அப்படியே அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி இருக்கும் இடத்திலே பயபக்தியாய், பிள்ளைகள் முடிந்தால் முழங்கால் படியிட்டு ஒப்புக்கொடு. உன்னை அழைக்கிறார், நீ ஆண்டவருக்கு வேண்டும். என் அன்பு தம்பி, நீ ஆண்டவருக்கு வேண்டும். அன்பு தங்கை, தங்கச்சி, நீ ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்கிறார். நீ கட்டப்பட்டிருக்கிறாய். My dear sister, my dear brother, ஏதோ ஒரு விதத்தில் கட்டப்பட்டிருக்கிறாய். அது ஆண்டவருக்கு வேண்டும். நீ ஆண்டவருக்கு வேண்டும். ஆண்டவர் அதில் அமர வேண்டும். ஆண்டவர் ஆளுகை செய்ய வேண்டும். அதுதான் உனக்கு நித்திய வாழ்வு. உனக்கு மரணம் இல்லாத வாழ்க்கை வேண்டுமா? கண்ண மூடி கேளு. ஏசப்பா என்னில் அமர்ந்து என்னில் ஆளுகை செய்யும் என்று கேட்பாயா? திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. ஆவியும் ஆன்மாவும் ஆண்டவர் பங்கே, ஆவியும் ஆன்மாவும் ஆண்டவர் பங்கே, பூவில் அவரல்ல புகலிடம் எங்கே? திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. உலகில் மெழுகு போல் உருகுதன் நெஞ்சம், உலகில் மெழுகு போல் உருகுதன் நெஞ்சம், மலையாதும் திருவடி வணங்கினேன் தஞ்சம். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ.
திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. அருட்கடலாம் ஈசன் அடியவர் பாசன், அருட்கடலாம் ஈசன் அடியவர் பாசன், உருக்கம் நிறைந்தவின் உயிரான நேசன், திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. ஆண்டவரே, எங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் கட்டுகளை எல்லாம், பாவ கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து போடும் என்று கேட்போம். ஆவியும் ஆன்மாவும் ஆண்டவர் பங்கே, ஆவியும் ஆன்மாவும் ஆண்டவர் பங்கே, பூவில் அவரல்ல புகலிடம் எங்கே, திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. இயேசு ராஜாவே, நீ சொன்னதை நான் சொன்னேன் அப்பா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
நீ பவனி வந்தது எங்கள் பாவ கட்டுகளை அவிழ்த்து விட, எங்கள் சாப கட்டுகளை அவிழ்த்து போட, எங்கள் மீது அமர்ந்து கொள்ள, எங்களை ஆளுகை செய்ய இந்த பாக்கியத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்களாய் இந்த உலகத்திலே எந்நாளும் எப்பொழுதும் சதா காலம் நீர் வைத்து வைத்திருக்கிற பரிபூரண ஆனந்தத்தை, நித்திய பேரின்பத்தை பெற்று அனுபவிக்க நீதாமே கிருபையாய் கிரியை செய்ய வேண்டுமாய் இயேசு ராஜாவின் பரிசுத்த நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் யாவரும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு தண்ணி இல்லாத கிணற்றிலே கட்டப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த வாழ்க்கையை கர்த்தர் கட்ட அவிழ்த்து அவர் நம்மேல் அமர்ந்து ஆளுகை செய்கின்ற தேவனாய் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் சகலத்தையும் வெற்றியை கொடுக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். அந்த வெற்றியை தருகின்ற தேவன் தான் இந்த நாளிலே ராஜாதி ராஜாவாய் பவனி செல்கின்ற ராஜா நான் பாடி புகழ்வோம் லேசா என்ற பாடலை எழுந்திருந்து பாடுகின்ற போது கர்த்தருக்கென்று காணிக்கை சேகரிக்கப்படும்.